நிறைய பேர் மனத்தில் இந்த மாதிரி உணர்வு இருக்குது. ஆன்மீக வழியில் போகணுன்னா உலகம் விட்டுட்டு போயிடணும். உலகம் விட்டுட்டு போயிட்டீங்கன்னா சத்துட்டிங்கன்னு அர்த்தம். ஆன்மீகம் ஆன்மீகம்னு அர்த்தம் இல்லை. இல்லை இல்லை முதல் காலத்துலேருந்து அப்படிதானே. ஆன்மீகம்னா மலை மேலே போயிட்டாங்க, குகைக்குள்ளே போயிட்டாங்க, உலகம் விட்டுட்டு போகல. உலகம் உணரணும் தான் மலைக்குள்ளே போகிறது. ஊருக்குள்ளே இருந்தால் படைத்தல் உணர முடியல. அங்கே எல்லாம் மனிதன் உருவாக்குன சட்டத்திலேயே நடக்குது வாழ்க்கை. அதே உண்மைன்னு ஆகிடும். உலகத்து உண்மை டிராஃபிக் ரூல்ஸ் இல்லை. அங்கே போய் மலையில் உட்காந்தா படைத்தவனோட ரூல்ஸ் என்னன்னு புரியுது. படைத்தல் ரூல்ஸ் என்னன்னு அங்கே போனால் தானே புரியும் புரியும். கோயம்புத்தூர்லேயே இருந்தால் புரியுமா? சென்னையில் இருந்து புரியுமா? இல்லைன்னா இயற்கையில் இருக்கிற சட்டம் படைத்தவன் உருவாக்குனது தானே. ஊர் விட்டுட்டு மலைக்கு போயிட்டாங்கன்னா உலகம் விட்டுட்டாங்கன்னு இல்லை, உலகத்து கூட தொடர்பு வச்சுக்கணும். நீ அங்கே போனாங்க. ஊரில் இருக்கிறவங்க உலகத்து கூட தொடர்பே இல்லை, படைத்தல் கூட தொடர்பே இல்லை. படைத்தல் கூட எப்போ தொடர்பு இல்லையோ படைத்தவன் கூட எப்படி கவனம் வரும்? படைத்தல் டெய்லி உணர்ந்து இருந்தால் தானே, ஐயோ இப்படி இருக்குதே, யார்ப்பா இது உருவாக்குனா, அவனு கூட தொடர்பு வச்சுக்கணும்னு ஆர்வம் தானே நமக்கு. படைத்தல் கூட தொடர்பு இல்லை. பூரா பிரபஞ்சமே டெலிவிஷன்லேயே பார்த்துக்கிறவங்க படைத்தல் கூட தொடர்பு இல்லை. படைத்தல் கூட தொடர்பு இல்லைன்னா படைத்தவன் பற்றி நமக்கு கவனமே இல்லை. ஆன்மீகம் நோக்கி யாரும் உலகம் விட்டுட்டு போகல. உங்கள் மனத்தில் உங்கள் வீடு உங்கள் ஆஃபீஸே உலகம்னு நினச்சிருந்தா அவர் உலகம் விட்டுட்டு போயிட்டாங்க. படைத்தல் உணரணும், உலகம் உணரணும்னு தானே வெளியே போகிறாங்க. இந்த இயற்கைன்றது படைத்தவனை எப்படி விரும்பினானோ அப்படி இருக்கிற படைத்தல். நாம் உருவாக்குனது எல்லாமே படைத்தவன் எப்படி உணர்ந்தானோ எப்படி விரும்பினானோ அப்படி இல்லை. நம்ம உடலை கொஞ்சம் பலவீனமாயிடுச்சு. நாம் வந்து யானை மாதிரி புலி மாதிரி இருந்தால் நாம் அங்கே இருந்திருப்போம். நாம் கொஞ்சம் இப்படி ஆயிட்டோம். நமக்கு ஒரு சொட்டு மழை வந்து கரிஞ்சு போயிடுமே. நாம் ம் கரைஞ்சு போயிடும் தானே நம்ம உடலை. சர்க்கரை தானே நீங்கள், சர்க்கரையே உப்பா. இப்படி ஒரு சொட்டு வந்தால் நாம் கரைஞ்சு போயிடுவோம். ஆன்மீகத்துக்கு இயற்கைக்கு என்ன சம்பந்தம்? சம்பந்தம் இல்லை, ஒன்று தான். இயற்கையாக இருக்கிறது தான் ஆன்மீகம். நடிப்பாக இருக்கிறது முட்டாள்தனம், நடிப்பாக இருக்கிறது அஜ்ஞானம். ஏதோ ஒரு நடிப்பில் சிக்கிட்டோம். ஊரில் இருக்கிறதுனால தானே இன்னொரு நடிப்பு. நீங்கள் ஒருத்தரே காட்டில் இருந்தால் நடிப்பு போடுறீங்களா? ஆ நடிப்பு போடுறீங்களா? இவரெல்லாம் இருக்கிறதுனால தானே ரொம்ப நடிப்பு பண்ணுறீங்க, அப்படிதானே? அவர் இருக்கிறாங்கன்னு இவர் நடிப்பு, இவர் இருக்கிறாங்கன்னு அவர் நடிப்பு. சும்மா காட்டில் நீங்கள் தனியாக இருந்தால் நடிப்பு போடுறீங்களா? இயற்கையாக இருப்பீங்க. எப்படி ஒரு மனிதன் இருப்பீங்க இருக்கணுமோ அப்படி இருப்பீங்க. ஊரில் இருக்கிறதுனால தானே நூறு நடிப்பு வந்துச்சு. அதனால இயற்கை கூட தொடர்பு வச்சுக்கணும். இயற்கைன்னு என்ன? படைத்த படைத்தல். படைத்தல்னு என்ன? படைத்தவன் எப்படி விரும்பினானோ அப்படி. ஆன்மீகம்னு அப்படிதான். படைத்தல் எப்படி உருவாக்குனானோ அப்படி இருக்கிறது. இயற்கையாக இருக்கிறதே ஆன்மீகம். இயற்கை ஆன்மீகம் இல்லை. இயற்கைன்னா மரம் மலைன்னு நினச்சிக்க வேண்டாம். இது இயற்கை தானே, இது இயற்கை தானே. இயற்கையான இதையை வச்சுருக்கீங்களா இல்லை ஆர்டிஃபிஷியலாக வச்சுருக்கீங்களா? இதனால கொஞ்சம் அப்படி ஆயிடுச்சு. இது ஆர்டிஃபிஷியல் ஆயிடுச்சு. இயற்கையான மூளை இருந்தால் பிரபஞ்சம் எப்படி இருக்குதோ அப்படி பார்ப்போம் பார்க்கும் அது. இயற்கையான மனம் இருந்தால் பிரபஞ்சம் எப்படி இருக்குதோ அப்படியே பிரதிபலிக்கும். இயற்கையான மனம் இல்லை, என்னென்னமோ சொல்லிக்குது. இல்லாதது எல்லாமே உருவாக்குனா இயற்கையோடல ஒன்றியா இல்லை. இயற்கை கூட தொடர்பு இல்லைன்னா படைத்தவன் மேலே என்ன வந்துடும் நமக்கு நோக்கம்? ஒன்றும் வராது. நாமே நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தால் நாம் தானே கட்டினது வீடு, அதனால நாமே எல்லாமே நினச்சிடுவோம். நான் தான் நான் தான் வீட்டுக்குள்ளே நீங்கள் தானே படைத்தவன். ஆ கொஞ்சம் அங்கே போனால் தான் புரியுது, ஓ நானுன்றது ரொம்ப சின்ன விஷயம், ரொம்ப பெரிய விஷயம் இல்லைன்றது நல்லா புரிஞ்சிடும். கொஞ்சம் இயற்கையில் போய் ஒரு ஒரு நாள் போய் காட்டில் படுத்தீங்கன்னா ஒரு நைட்டு சும்மா அப்படியே எல்லாம் புரிஞ்சிடும், நான்ன்றது ரொம்ப பெரிய விஷயம் இல்லைன்றது. வீட்டுக்குள்ளே டிவி போட்டு நல்லா போத்துட்டு இப்படி படித்தா நான் தான் எல்லாமே நினச்சிக்கிட்டு, எல்லாமே நான் தான், உலகத்தில் எல்லாத்துக்கும் முக்கியமான நான் தான் தெரியுது. கொஞ்சம் அங்கே போய் மலையில் ஒரு நாள் படுத்தீங்கன்னா நல்லா புரிஞ்சிடும். ஒன்றும் எறும்பளவுக்கு இல்லை நாம். அவரெல்லாம் சுகமாக வாழ்க்கிறாங்க. நாங்கள் என்னென்ன கற்பனை பண்ண முடியுமோ, நாம் என்னென்ன பண்ண முடியும் நாம் நினச்சிருக்கிறோமோ ரொம்ப பெருமையாக, அது எல்லாமே ஒன்றும் இல்லைன்னு புரியுது.